எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருத்துமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான நின்று பரிவோடு மந்த அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி முதல் பதினொன்று நாற்பத்தி அஞ்சு, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம் காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு வியாகாதம் நாம யோகம். கரணம் பவக்கரணம் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இப்ப நம்ம இந்த மாதம் ஃபுல்லா ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்றோம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்கள் மேக்சிமம் பிடிக்கும் அவங்களுக்கு. அதை தவிர்த்தாவே கடன் கண்டிப்பாக சீக்கிரத்துல அடைச்சிடலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பார்க்க போறோம். இவங்க தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், இடியாப்பம், சேமியா, நூடுல்ஸு, வல்லாரை, செரி பழம், பாகற்காய், கொத்தமல்லி, ஆரஞ்சு பழம், சீத்தா பழம், இட்லி, கேசரி, நவா பழம், பால் உணவு, வெண்ணெய் பொருட்கள். ஓகேங்களா? இந்த உணர்வை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஆகும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களோட கையில வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நாளாக இன்று அமையும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு.
கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்களை மணிக்கட்டில் முழு நம்பிக்கையுடன் எழுதிட்டு வாங்க. இந்த நாள் நிச்சயமாக வெற்றி நாளாக அமையும். அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் பிரபஞ்சத்திடம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.